பேச்சாட்டி பேசுற பேச்சு கொஞ்சம் நஞ்ச பேச்சா பேசுற. எப்பா இன்னும் வேலையே கிடைக்கல, இன்டர்வியூக்கு தான் வர சொல்லியிருக்காங்க, இதுக்கே இம்புட்டு அலம்பு. பாவம் பசியோட வந்த மனுஷன் ரெண்டு வாய் எடுத்து வைக்கல, அதுக்குள்ள வந்து தட்டை பிடிக்கிட்டு போறா. இதுக்கு இந்த அத்தை கிழவி வேற உட்காந்து சமரசம் பேசிக்கிட்டு கிடக்கு. ச்சே, எல்லாம் கலிகாலம். ரெண்டு மகனும் நாயா உழைச்சு கொட்டுறானுங்க. இத்தனை வருஷமா இந்த பையன் தெண்டச்சோறு தின்றான், அவனை ஒரு கேள்வி கேட்க மாட்டேங்குது இந்த கிழவி. கேட்டா மாப்பிளங்குது. இதெல்லாம் என்னத்த சொல்ல? போதா குறைக்கு வழுக்கி விழுந்த கிழவிய வேற இவன் காப்பாத்தி விட்டுட்டான். அம்பிட்டுதான் மாப்பிள்ளையும் மாமியாரும் கொஞ்சம் கொலாவரதும் இப்ப வேலைக்கு வேற போக போறானா. எந்த கம்பெனியும் இடத்தோட ஒரு லட்ச ரூபா தர போறான்னு தெரியல. இந்த லூசு கிழவியும் அதை நம்பிக்கிட்டு உக்காந்துருக்கு. ச்சே, பாவ மனுஷன். கடப்பாறையும் ஏறும் பிடிக்கிற கைக்கு நல்ல சோறு போட்டாதானே வேலை பார்க்க முடியும். இல்லைன்னா கிறுக்கிற இல்லையா வந்து சாவும். முதல்ல சமைச்சு முடிச்சு அத்தானுக்கு சோறை கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடணும். பாவ மனுஷன் முகத்தை தொங்க போட்டுட்டு நீங்க சாப்பிடுங்கன்ட்டு போனாரு. என்ன பண்றாரோ தெரியல. அடியே உமா, இந்தடி என்னதுக்கா இது? சோறும் கருவாட்டு குழம்பு ஊத்தி எடுத்துட்டு வந்திருக்கேன். அது எதுக்குக்கா இப்போ? அடி, உனக்கு யாரு இப்ப கொடுத்தது? என் குழந்தை என்ன காலையில இருந்து சாப்பிடல பத்தியா? போ கொண்டு போய் கொடுத்துட்டு வா. அக்கா, உங்களுக்கு எப்படிக்கா தெரியும்? அடியே, வீட்டுல இருக்க பொம்பளைனா எனக்கு யாரு சாப்பிட்டா யாரு சாப்பிடலன்னு தெரியலன்னா நான் என்ன குடும்பம் நடத்துறேன்? ஒரு கூட்டு குடும்பத்துல மூத்த பொறுப்புல இருக்க ஒரு பொம்பளைக்கு இது கூட தெரியாமையா இருக்கும்? சிறுசுல இருந்து பெருசு வரைக்கும் சாப்பிட்டு தட்டை கொண்டு வந்து கழுவ போட்டாதானே எனக்கு திருப்தி. என் குழந்தை மாதிரி எனக்கு புள்ள மாதிரி. அவர் சோறு தின்னலன்னா எனக்கு எப்படி சோறு இறங்கும்? போ கொண்டு போய் கொடுத்துட்டு வா. மதிய சோறு சமைச்சு எப்ப கொண்டு போய் கொடுக்கறது? இப்பவே அவருக்கு வயிறு கவாங்க வாங்க. நீ ஒரு எட்டு ஓடி போய் வயல்ல கொடுத்துட்டு வந்துட்டேன்னு வையேன், அவர் சாப்பிட்டுக்குவாரு. உனக்கும் கொஞ்சம் சேர்த்து தான் வச்சிருக்கேன், ஆளுக்கு ரெண்டு வாயா எடுத்து சாப்பிடுங்க. அக்கா தேங்க்ஸ்க்கா. எங்களுக்காக இந்த வீட்டுல இருக்க ஒரே ஆள் நீங்க மட்டும்தான் தெரியுமா? அடி, என்ன ஆச்சு உனக்கு? ஏன் இப்படிலாம் பேசுற? இல்லக்கா, காலையில சாப்பிட உட்கார்ந்த மனுஷனை நாத்துவும் அவ வீட்டுக்காரரும் சேர்ந்து பேசின பேச்சுல சாப்பிடாம போயிட்டாரு. என்னவா, நம்ம நாத்து புருஷன் இருக்கால கோபாலு, அவனுக்கு ஏதோ புதுசா வேலை கிடைக்க போதான், அதனால ஆட்டம் கொஞ்சம் ஓவரா தான் இருக்கு. என்னடி நெசமாவா சொல்ற? ஆமாக்கா, விஷயம் கேள்விப்பட்டதுல இருந்து எனக்கும் இது நெசமா இருக்குமா பொய்யா இருக்குமான்னு ஒரே சந்தேகம் தான். ஆனா என்ன பண்றது, சொல்றத நம்பிதானே ஆகணும். இன்டர்வியூக்கே அப்பதான் வர சொல்லியிருக்காங்களா. என்னமோ சார் வேலையில போய் உட்காந்து ஒரு லட்ச ரூபாய் சம்பளத்தை முழுசா வாங்கின மாதிரி ஆட்டம் தான் போடுறா நாத்து. அடி என்னடி சொல்ற, ஒரு லட்சம் சம்பளமா? ஆமாக்கா, சம்பளம் ஒரு லட்சமா? ஏண்டி, என் புருஷனும் பத்து வருஷமா வேலைக்கு போறாரு வராரு, இன்னும் ஒரு லட்சம் ரூபாவை எட்டி கூட பார்த்தது இல்லையேடி. இது என்ன எந்த கம்பெனி எடுத்தானே ஒரு லட்ச ரூபா தூக்கி கொடுக்க, அது என்ன கருமமோ தெரியல. நாத்தம் வீட்டுக்காரரும் அப்படிதான் சொன்னாங்க. இந்த கிழவி இருக்குல்ல, லூசு மாதிரி அதுங்க சொல்றதுக்கெல்லாம் மண்டைய மண்டைய ஆட்டிக்கிட்டு பல்ல இழிச்சுக்கிட்டு நிக்குது. அடியே, பொண்ணு வாழ்க்கை நல்லா இருக்கும்னா பெத்தவளுக்கு சந்தோஷமா தானே இருக்கும். அத்தையும் ரொம்ப நாளா இப்படி இருந்தாலும் மாறணும் தானே காத்து கிடந்தாங்க. எப்படியோ நல்ல வழியால பொழைச்சு குடும்பம் பண்ணா சரிதான். ஆமாங்கா, அஞ்சு கும்பத்துக்கும் தம்ப தலையை உருட்டாம இருந்தா சரிதான். அவங்கவுங்க சம்பாரிச்சு அவங்கவுங்க வீடு வாசல் இருந்தா தானே வீடு வாசலும் நல்லா இருக்கும். சரி சரி, அவங்க கதை நமக்கு எதுக்கு? வரகதை பத்தி பேசுவா, நீ போய் குழந்தைக்கு சோறு கொடுத்துட்டு வா. பாவம் உள்ள பசியோட இருப்பாரு. ஆ சரிக்கா, இந்த நறுக்குன வெங்காயம் தக்காளி. ஆ சரி, அப்ப நான் ஒரு எட்டு ஓடிட்டு வந்துடுறேன். ம், பார்த்து போயிட்டு வா. வெயில் வேற ஜாஸ்தியா இருக்கு, கொடை கூட எடுத்துட்டு போறியா? ஐயோ எதுக்கு, அதெல்லாம் ஒண்ணு வேணாம். ஒரு எட்டு ஓடிட்டு வரதுக்கு என்ன, நான் போயிட்டு வந்துடுறேன். ஆ பார்த்துக்கோ. ஆத்தாடி ஆத்தா, வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடந்து எம்புட்டு புழுக்கமா இருந்துச்சு. நல்லா வாக்கிய வரப்படுது அலைஞ்சு தெரிஞ்சாதாயா நல்லா காடு மேடெல்லாம் சுத்தினா காத்து நல்லா எம்புட்டு விசு விசுன்னு வீசுது. பேசாம ஒரு ரெண்டு மாசத்துக்கு இங்கேயே ஒரு குடிசையை போட்டு குதூகலமா வாழ்ந்துடலாம் போல. எங்க இந்த மனுஷரு சோறு சாப்பிடாம வேலை வேலைன்னு வந்தாரு. சோத்து கூட தூக்கிட்டு வந்தாலும் ஆளை காணமே.
நம்ம பொண்டாட்டி சொன்னா ரெண்டு இது சாப்பிட்டுட்டு போங்க மாமான்னு. நம்ம தான் வேலை இருக்குன்னு அவசர அவசரமா வந்துட்டான். இப்ப கிடந்து இந்த வயிறு பசி எடுக்குது. சொன்னப்பயே கேட்டிருக்கணும்.
அடடே, நம்ம ஆள் நல்லா கடப்பாரை தூக்கிக்கிட்டு மதுரை வீரங்கணக்கா எங்க போறாருன்னு தெரியலையே. பாத்துக்கிட்டே இருந்தா பாத்துக்கிட்டே இருக்க வேண்டிய உமா. சட்டுன்னு கூப்பிடு மாமனே. அதுவும் சரிதான். மாமா மாமா.
என்ன நம்ம வீட்டுக்காரி சத்தம் கேக்குது?
மாமோய்.
அட ஆமா, நம்ம ஆளுதான் வந்திருக்கு. அடியே உமா, என்ன?
ஆ பாத்துட்டாரு.
என்ன பிள்ளை, எதுக்கு இப்படி தூரம் நடந்து வந்திருக்க?
நான் வந்ததெல்லாம் இருக்கட்டும், நீங்க சித்த இங்க வாங்க.
ஆ சத்த இரு வாரேன்.
ஆ
என்னதான் இருந்தாலும் இவளுக்கு நம்ம மேல கொஞ்சம் பாசம் தூக்கலாதான்ப்பா இருக்கு. சாப்பிடலன்னு சோத்த கட்டி எடுத்துட்டு வந்துட்டா. ஆனா இந்த வேகாத வெயில்ல கடந்து இவளை யாரு பழைய சொன்னது? அமைதியா வீட்டுல இருக்க வேண்டியதானே. நான் ஏதாவது கடை கண்ணியில கூட வாங்கி தின்னுக்குவேன். சந்தோஷப்படுறதை இவள்கிட்ட வெளியே காட்டிக்க கூடாது. அப்புறம் தினைக்கு இதே ஒரு வேலையை வச்சு சோற தூக்கிட்டு வெயில் அலைவா.
வராரு வராரு. வந்தது வராதமா என்ன வைவாரு பாரு. என்னமோ நான் சோறு கொண்டு வந்தது பிடிக்காதது போல. உள்ளுக்குள்ள சந்தோஷம் இருக்கும், இருந்தாலும் பாரு நம்மள இப்ப திட்டுவாரு.
ஏண்டி பொண்டாட்டி, என்னது இது? வச்ச கண்ணு வாங்காம மாமன் எப்படியே பாத்துட்டு இருக்கவ?
ஆமா ஆமா, நாங்க இவரை தான் பாக்குறோம் பாரு. நான் வாக்கிய வரப்ப பாத்துக்கிட்டு கிடந்தேன். உங்களை யார் இங்க பார்த்தது?
ஓஹோ அப்படி, சரி சரி. பாக்கிய வரப்பெல்லாம் நல்லா இருக்கா?
அதுக்கு என்ன, எல்லாம் சூப்பரா இருக்கு. யாரு பாத்துக்கிறது?
அவர் கை வச்சு ஏதாவது தப்பா போயிருக்கா? எல்லாம் வெற்றிதான்.
சரிதான் போ. ஒன்ன மாதிரி ஒரு பொண்டாட்டி எல்லாருக்கும் கிடைச்சிட்டான்னு வையேன், எல்லார் வாழ்க்கையும் சந்தோஷமா இருந்துருமுடி.
ஏன் என்ன ஆச்சு? இப்ப எதுக்கு என்ன புகழ்றீரு?
ஆமாண்டி, உன் இடத்துல வேற எவ்வளவு இருந்தா எதுக்கு நீங்க அம்புட்டு சம்பளம் தர ரூபா வேலையை விட்டுட்டு இப்படி காட்டு மேடுன்னு கடந்து திரியுறீங்கன்னு கேட்டிருப்பா. நீ ஒண்ணுமே சொல்லலையே. மாமா இஷ்டம் போல இரு, எனக்கு நீ கொண்டு வந்து கொடு, அதை வச்சு நான் குடும்பம் நடத்திக்கிறேன்னு சொல்லினேன். அதனால தானே என்னால இப்ப சந்தோஷமா வேலை பார்க்க முடியுது.
மாமா, சந்தோஷங்கிறது காசு பணத்துல இல்ல, காடு மேட்லயும் இருக்கும், கட்டாந்தரையிலையும் இருக்கும் மாமா. கட்டுனவன் கூட இருந்தா சொர்க்கம் அங்கேயே இருக்கும்ல. அது லட்ச ரூபா சம்பளத்துலதான் வரும்னு நினைச்சா வாழ முடியுமா சொல்லுங்க? உங்க சந்தோஷம் தான் ஏன் சந்தோஷம். என்ன காடு மேடுன்னு தெரிஞ்சு வெட்டியாவா சுத்தி வரிய? இங்கேயும் பொழப்பு தரம் தானே பண்றீங்க. மூணு வேளை சோறு உங்களால தானே மாமா கொடுக்க முடியுது. வீட்டுக்கு மட்டும் இல்ல ஊருக்கே சோறு போடுற நல்ல விவசாய தொழில் நீங்க பண்றீங்க. இதை போய் நான் குறை சொல்லுவேனா?
அப்பா, ஏன் பொண்டாட்டி மாதிரி எவனுக்கும் பொண்டாட்டி அமையாதியா? நான் என்ன பண்ணாலும் சரின்பா, எப்பயும் என்னை விட்டு கொடுக்க மாட்டா.
ஆமா, ஏன் முருசனை யாராவது குறை சொல்ல முடியுமா?
ஆமா ஆமா, சொன்னாதான் நீங்க விட்டுருவீங்களா?
அப்படி சொல்லுங்க. என் முன்னாடி யாராவது உங்களை சொல்லட்டும், அப்புறம் இருக்கு. சரி சரி உட்காருங்க.
ஆ ஏமா, நான் தான் சொல்லிட்டு தானே வந்தேன், எனக்கு பசி சுத்தமா இல்லை, நீங்க சாப்பிடுங்கன்னு. நீ எதுக்கு இந்த வெயில்ல கிடந்து சோத்து மூட்டையை தூக்கிட்டு வரணும்? எனக்கு வயிறு ஃபுல்லாக தான் இருக்கு, நீ வேணா ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு கிளம்புறியா?
ஆமா ஆமா, உங்க பசி உங்க மூஞ்சிலே தெரியுதே. எனக்கு தெரியாது நீங்க யாருன்னு. நான் வேகாத வெயில்ல இப்படி சோத்தை எடுத்துட்டு கஷ்டப்படுவேனேன்னு சொல்லிட்டு பசிக்கலன்னு சொல்லிட்டு வந்தீங்க. எனக்கு வீட்டுல இருப்பு கொள்ளுமா சொல்லுங்க? அதான் உங்களுக்கு பிடிச்ச கருவாட்டு குழம்பையும் சோத்தையும் போட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன். நீங்க நாலு வாய் சாப்பிட்டாதான் நான் போவேன்னு சொல்லிட்டேன். இல்ல இந்த வெயில்ல கிடந்து நானும் வரப்புல இறங்கி வேலை பார்க்க ஆரம்பிச்சிருவேன்.
ஆத்தாடி ஆத்தா, நீ செஞ்சாலும் செய்வடி. குடு, நான் சோத்தையே தின்னுறேன். உச்சி பொழுது வரத்துக்குள்ள வரசா வீடு போய் சேர்ந்துரு.
ஆ ஆ போறோம் போறோம்.
நீ சாப்பிட்டியா?
நான் என்னைக்கு சாப்பிட்டேன் நீங்க இல்லாம? நீங்க சாப்பிட்டது பிறகுதான் நான் சாப்பிடுவேன்.
அப்ப நீயும் சாப்பிடல. சரி விடு, ஆளுக்கு கொஞ்சமா அள்ளி வச்சு சாப்பிடுவோம். இப்ப அதனால என்ன?
ஆமா, ஒரு தட்டு தான் இருக்கு.
அடி, ஒரு தட்டுல ரெண்டு பேரும் சாப்பிடுவோம். மாமா உனக்கு ஊட்டி விடுறேன், முதல்ல சோறை போடு. ஓஹோ மேடம் வெக்கப்படுறீங்க அப்படிதானே?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை மாமா, நீங்க புடிங்க. முதல்ல நீங்க சாப்பிடுங்க, நான் பிறகு வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கிறேன்.
அதெல்லாம் முடியாது, நான் சாப்பிடணும்னா நீ சாப்பிட்டே ஆகணும்.
ஐயோ, உங்களோட ஒரே ஒம்பா போச்சே. தெரிஞ்சிருந்தா நான் சோத்துக்குண்டான எடுத்துட்டு வராமே விட்டுருப்பேன்.
விடுவ விடுவ. இங்க ஆ சொல்லு.
ஐயோ மாமா, என்ன இது? என்னமோ பேச்சுக்கு சொல்றீங்கன்னு பார்த்தா நெசமாவே சோத்தை உருட்டி கையில வச்சுக்கிட்டு ஆத்தரங்கிறீங்க. நான் என்ன குழந்தையா? பேசாம நீங்க சாப்பிடுங்க, நான் வேணா பிறகு சாப்பிட்டுக்கிறேன்.
டி, நீ என்னைக்குமே எனக்கு குழந்தை தாண்டி.
ஆமா ஆமா, அதெல்லாம் இருக்கட்டும். அதெல்லாம் நம்ம வீட்டுல போய் பாத்துக்கலாம். இங்க யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க?
அடியே, யாரு பார்த்தா எனக்கு என்னடியே? ஏன் பொண்டாட்டிக்கு நான் உருட்டி விட்டுறேன், இதுல இவனுக்கு என்ன? அவன் அவன் அவனால முடிஞ்ச அவன் பொண்டாட்டிக்கு ஊட்ட போறான். எல்லாருக்கும் எனக்கு அமைஞ்ச மாதிரி தங்கமான பொண்டாட்டி அமையுமா சொல்லு?
ஆமா ஆமா.
வாய் தான் வேணாங்குது, முகத்துல இருக்க சிரிப்பு வேணும் வேணும்னு சொல்லுது.
போதும், நீங்க சாப்பிடுங்க.